என்றும் உன்னை மறவாமல் இருக்கும் வரம் அருள்வாய் அருள்வாய். என்றும் உன்னை மறவாமல் இருக்கும் வரம் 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 அருள்வாய். எப்பொழுதும் நின் தரிசனம் தந்தருள்வாய். எப்பொழுதும் நின் தரிசனம் தந்தருள்வாய். எப்பொழுதும் நின் தரிசனம் தந்தருள்வாய். எப்பொழுதும் நின் தரிசனம் தந்தருள்வாய். என்றும் உன்னை மறவாமல் இருக்கும் வரம் அருள்வாய். எப்பொழுதும் நின் தரிசனம் தந்தருள்வாய். எந்நேரமும் உன் நாமம் பஜித்திட நாமம் பஜித்திட உன் நாமம் பஜித்திட என் நேரமும் உன் நாமம் பஜித்திட. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. என் நேரமும் உன் நாமம் பஜித்திட. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. என் நேரமும் உன் நாமம் பஜித்திட. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர் காஞ்சி சங்கர காமகோடி சங்கர். என் நேரமும் உன் நாமம் பஜித்திட அகமகிழ்வாய். என் நேரமும் உன் நாமம் பஜித்திட அகமகிழ்வாய். ஏழேழ் பிறவிக்கும் நீயே உற்ற துணையாவாய். ஏழேழ் பிறவிக்கும் நீயே உற்ற துணையாவாய். என் நேரமும் உன் நாமம் பஜித்திட அகமகிழ்வாய். ஏழேழ் பிறவிக்கும் நீயே உற்ற துணையாவாய். நீயே உற்ற துணையாவாய் துணையாவாய் உற்ற துணையாவாய். நீயே உற்ற துணையாவாய். ஏழே பிறவிக்கும் நீயே உற்ற துணையாவாய்.
மகா பெரியவா.